அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். அன்புக்குரியவர்களே, துன்பத்திலும் இன்பம் என்ற தலைப்பில் சில தகவல்களை உங்களிடம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஞானி இருந்தார். அவருக்கு பசிக்கும்போது இறைவனுக்கு நன்றி செலுத்துவார், சாப்பிட்ட பிறகும் நன்றி செலுத்துவார். பசிக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ், இறைவா உனக்கு அனைத்து புகழும் என்று சொல்வார். இதை பார்த்த மக்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அவரிடம் கேட்டார்கள், எல்லோரும் உணவருந்திவிட்டு பசிக்கு உணவு தந்த இறைவா, தாகத்திற்கு நீர் தந்த இறைவா உனக்கு நன்றி என்று கூறுவார்கள். நீங்கள் பசிக்கும் போதே நீங்கள் இறைவனை புகழ்ந்து நன்றி செலுத்துகிறீர்களே, இது என்ன வித்தியாசமாகவும் மிகவும் ஆச்சரியமாகவும் ஒரு விஷயமாக இருக்கின்றதே, இது எப்படி என்று அந்த மக்கள் அந்த ஞானியிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த ஞானி என்ன சொன்னார் தெரியுமா? மக்களே, பசி என்பது உடலின் ஆரோக்கியத்தின் அறிகுறியாகும். ஒரு மனிதனுக்கு வயிறு பசிக்கவில்லை என்றால் நோய் இருக்கிறது என்ற அர்த்தமாகும். ஆக இந்த பசி, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நீ இறைவன் உன்னை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றான் என்று அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்துகின்றது. அதனால் ஆரோக்கியத்தை தந்த இறைவனுக்கு நன்றி என்று நான் கூறுகிறேன். சாப்பிட்ட பிறகு என் வயிறு அந்த பசிப்பினியை அந்த பசி துன்பத்தை போக்கிய இறைவனுக்கு நன்றி என நான் கூறுகிறேன் என கூறினார். அப்போ பசிக்கும்போது அவர் இறைவனை புகழ்கின்றார். உணவருந்திய பிறகும் அவர் இறைவனை புகழ்கின்றார். துன்பத்திலும் இன்பத்திலும் அவர் ஒரு நன்மையை அடைந்து விடுகிறார். இதுதான் ஞானிகளின் ஒரு மேலான நிலைமையாக இருக்கின்றது. அதுபோல் சாதாரண மக்களாகிய நாமும் துன்பத்திலும் இன்பத்திலும் இறைவனுடைய விதியை பொருந்தி அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருப்போம்.